அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லா வீட்லேயுமே விதவிதமாக செடி வச்சு வளர்த்து அழகு பார்க்குறது உண்டுங்க. ஆனால் இந்த செடிக்கு மட்டும் உயிர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நேர்மறை மற்றும் எதிர்மறை ஆற்றல்கள் வெளிப்படக்கூடிய தன்மை இந்த செடிகளுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. அதில் குறிப்பாக வாஸ்துப்படியாகட்டும் அல்லது சாதாரணமாக இந்த செடிகளை மட்டும் வீட்டில் வளர்த்தவே வளர்த்தாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, இந்த செடிகளை வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்மறையான விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் ஒரு சில செடிகளை நாம் இப்படி வளர்த்தா கண்டிப்பாக நம்மக்கிட்ட செல்வ வளம் சேரும் அப்படின்னும் வறுமை நிலை வராது அப்படின்னும் சொல்கிறாங்க. அந்த வகையில் தீராத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செடிகள் மரங்கள்லாம் என்ன, இதை ஏன் நம்ம வீட்டில் வளர்த்த வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதே போல் என்னென்ன செடிகள்லாம் வளர்த்துனா நல்லது, இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நாமளும் இது போல் நம்ம தொடர்ந்து செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்லேயும் கஷ்டங்கள் வராமல் பார்த்துக்க முடியும். அதனால் நாம் இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் என்னென்ன செடிகள்லாம் வளர்த்தலாம் வளர்த்தக்கூடாது அப்படிங்கிற அரிய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதே போல் உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் உங்கள் வீடுகளில் இது போல் என்ன மாதிரியான செடிகள் எல்லாம் வளர்த்துறீங்க, என்ன செடிகள்லாம் வளர்த்தக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரிந்ததோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செடிகள் வளர்த்ததை பற்றி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பலன் நான் நிறைய இடத்துல கேட்டேன், எனக்கு மனசுக்கு திருப்தி இல்லை, நான் இந்த இடத்துல கேட்டால் கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இந்த செடிகள் வீட்டில் வளர்க்குறத பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் வாஸ்து சாஸ்திரங்களில் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. அதாவது தீமை தரக்கூடிய செடி, நன்மை தரக்கூடிய செடிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடிகள்லாம் நம்மளுடைய நிம்மதியை கெடுக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அப்படி என்ன மாதிரியான செடிகள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது வாஸ்து சாஸ்திரங்களில் மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்திலும் மருதாணி செடி வீட்டில் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் முட்கள் நிறைந்து இருக்கக்கூடிய செடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடாது. அதுவும் நம்மளுடைய கண்ணுக்கு படுற மாதிரி நம்ம வீட்டில் முன்னாடி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் ரோஜா செடிகள் கூட முட்கள் இருக்குது, இது நிறைய வீட்டில் எல்லா வீட்லேயுமே வச்சு வளர்த்துறது தானே அப்படின்னு நினைக்கலாம். அந்த முட்கள் இருக்கக்கூடிய செடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய மன நிம்மதியை கெடுக்குமா. அதே போல் மருதாணியிலும் முட்கள் இருக்கும். இப்படி எல்லா முட்களும் இருக்கக்கூடிய செடிகளையும் புறக்கணித்து விட முடியாது அப்படின்னு சொல்லலாம்.
அந்த வகையில் மருதாணி செடியில் மகாலட்சுமி இருக்கிறதா சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுதால தாராளமாக நம்ம மருதாணி செடியை வச்சு வளர்த்தலாம். அதே போல் இந்த செடி பட்டு போயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் அதுக்கு நிம்மதி கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி பட்டு போகாமல் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். கண்டிப்பாக துர்தேவதைகள் வாசம் செய்யக்கூடிய இடமா அது மாறிடும். மருதாணி செடி நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அது காய்ந்து போய் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக குடும்பத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் வியாதிகளும் கூட அதிகரிக்கலாம். செடிகளை பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். இதே போல் முக்கியமாக புளிய மரம் அல்லது புளியஞ்செடி கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. புளியஞ்செடி நம்ம வீட்டில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்து சாஸ்திரங்கள் மூலமாகவும் இது சொல்கிறாங்க. புளிய மரம், புளியஞ்செடி போன்றவை தெரியாமல் கூட நம்ம வீட்டுக்குள்ளே நட்டு வைக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது இது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சுவர்களில் வளரக்கூடிய செடி வகைகளும் அவ்வப்போது நம்ம வேரோடு பிடுங்கி எரியறது தாங்க முக்கியம். இது மாதிரி செடிகள்லாம் உங்கள் வீடுகளில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை பிடுங்கி எரிஞ்சிடுங்க, அதுதான் நல்லது. இது போல் மேலும் என்ன மாதிரியான செடிகள்லாம் வீட்டில் வளர்த்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையுமே நன்மை மற்றும் தீமை இருக்கிறது நம்ம பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம். அந்த வகையில் சாதாரணமாக நாம் தினமும் பார்க்கக்கூடிய செடியில் கூட இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. இதில் இந்த எருக்கஞ்செடி அப்படின்னு பார்த்துருப்பீங்க. எருக்கஞ்செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடாத செடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இன்றைய இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பலரும் அவங்க அவங்க வீட்டில் வீடுகளில் அழகுக்காகவோ சில தேவைகளுக்காகவோ அந்த எருக்கஞ்செடியை வளர்க்குறாங்க. ஆனால் அது தவறானது. நம்ம வீடுகளில் இந்த எருக்கஞ்செடியை கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அரளிச்செடி நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடாத செடிகளில் இதுவும் ஒன்று. பலரும் வீடுகளில் அழகுக்காக, அலங்காரம் செய்வதற்காக, சாமிக்கு பூ கட்டுறதுக்காக இந்த செடியை வளர்த்துவாங்க. இது நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. இதே போல் முட் முட்கள் நிறைந்த செடி, பொதுவாகவே நம்ம வீட்டில் முட்கள் இருக்கக்கூடிய செடி வளர்த்தக்கூடாதுன்னு பார்த்தோம். அது கண்டிப்பாக நமக்கு எதிர்மறையான விளைவுகளை தான் ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அதனால எதிர்மறையான விளைவுகளை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்ட முட்கள் நிறைந்த செடிகளை வளர்த்தக்கூடாது. சில பேர் அழகுக்காக வீட்டுக்குள்ளே முட்கள் கொண்ட செடிகளை வளர்த்துவாங்க. அந்த வகையான செடிகள் நமக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் கள்ளி போன்று இந்த கள்ளியில் நிறைய முள் இருக்கும், அந்த மாதிரி செடியெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் போன்சாய் மரங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்குவீங்க. அதாவது மரம் போலவே இருக்கும், சின்ன சைஸில் மரம் போலவே இந்த போன்சாய் மரங்கள் இருக்கும். இதை கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த வகையான தாவரங்களை நம்ம வீட்டுக்குள்ளே வளர்க்காம வீட்டுக்கு வெளியில் வச்சு வளர்த்துறது நல்லதுங்க. வெறும் அழகுக்காக வளர்த்தப்படக்கூடிய இந்த செடிகள் வீட்டினுடைய வடக்கு திசையில் வைக்கக்கூடாது. இந்த வகையான மரங்கள் மட்டும் இல்லாமல் சிறிய சிறிய அளவுகளில் அழகுக்காக நம்ம வீடுகளில் செடிகள் வளர்த்துவோம் அப்படின்னா கண்டிப்பாக வடக்கு திசையில் வைக்காமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் இந்த மாதிரி செடிகள் வளர்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வடக்கு திசையில் வைத்து வளர்த்தாமல் இருக்கிறது நல்லது. மேலும் என்ன மாதிரியான செடிகள்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு வாஸ்து சாஸ்திரத்தின்படி இந்த மாதிரியான மரங்கள் வைக்கிறது ஆன்மீக ரீதியாக தவறானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அகத்தி மரம், அதாவது அகத்தி மரத்தில் அதிக அளவு பூக்கள் பூக்குமா, இது எப்போதுமே உதிர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் சுத்தம் செய்கிறதுல ரொம்ப சிரமம் ஏற்படும். அப்படி இருக்கக்கூடியதை நாள் முழுவதும் சுத்தம் செய்வதால் உடல் அசதி ஏற்படும். அதே போல் இலவம் பஞ்சு, இந்த இலவம் பஞ்சு வீட்டில் வச்சோம் அப்படின்னா அது காற்றின் மூலமாக பறக்கக்கூடியது. இதனை நம்ம சுவாசிக்கும் போது ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகள் ஏற்படலாம். இதே போல் ஊமத்தம் பூ, ஊமத்தம் பூ மனநல கோளாறு மற்றும் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் வைத்தோம் அப்படின்னா குழந்தைகள் தெரியாமல் அதை சாப்பிட்டு விட்டு அது கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதற்கான ஒரு வழியாக இருக்கும். அதனால் வளர்த்தக்கூடாது. இதே போல் முருங்கை மரம், முருங்கை மரத்தை வளர்க்கலாம் தாராளமாக. ஆனால் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்த்தக்கூடாது. முருங்கை மரம் எளிதாக உடையக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் இந்த முருங்கை மரத்தை நம்ம வீட்டுக்கு பின் வைத்து வளர்த்துவது நல்லது. முருங்கை கீரை, காய் என எல்லாமே நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ஏற்றது. இந்த முருங்கை மரத்தில் கம்பளி பூச்சிகள் அதிகம் வரும். அதே போல் அதனுடைய கிளைகள் எளிதில் உடையக்கூடியது அப்படின்னு சொல்கிறதால தான் முருங்கை மரத்தை வைத்து வளர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் வில்வம், ருத்ராட்சம், உதிர வேங்கை போன்ற மரங்கள் தல விருட்சங்களாக இருக்கும். மேலும் இது புனிதமான மரங்களும் கூட. இதை வீட்டில் வைத்தா அதனுடைய வேர்கள் வீட்டை சுற்றி படர்ந்து வீட்டின் அடித்தளத்தை வலிமைப்படுத்தும், வலிமையற்றதாக மாற்றிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற பல காரணங்களுக்காகத்தான் ஒரு குறிப்பிட்ட மரங்களையும் செடிகளையும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைத்து வளர்த்தக்கூடாது, அருகில் வளர்த்தக்கூடாது. அதே போல் நம்ம கண் முன் இது போன்ற செடிகளை வைத்து வளர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் கூறிய ஒவ்வொரு விஷயத்திலுமே ஒரு அர்த்தம் இருக்குங்க. அந்த வகையில் மூட நம்பிக்கை அப்படின்னு நினைத்து நாம் தவிர்த்து விடாமல் இது போன்ற உண்மைகளை ஆராய்ந்து இது போல் செடிகளை நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் சாஸ்திரங்கள் மூலமாகவும் இதே தான் சொல்லப்படுது. அதே போல் இந்த வாஸ்துப்படி இது போல் விஷயங்கள்லாம் சொல்லப்படுறதால இது சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம கவனிக்கணும். மேலும் நம்ம வீட்டில் செல்வ வளம் எப்போதுமே இருக்கணும் அப்படின்னா இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடித்துட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும்.
துளசி, மணி பிளான்ட் ஆகிய செல்வத்தை செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய செடிகளை நம்ம வளர்த்தலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே உள்ளும் வெளியிலும் சரி, அலுவலகத்திலும் சரி வைக்கக்கூடாத செடிகள் எவை என்பதை பலருக்கும் தெரியாது. அழகுக்காகத்தான் அப்படின்னு நினைத்து பெயரே தெரியாத பல செடிகளை வீட்டிலும் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் வைத்துட்டு பிறகு பலவித பிரச்சனைகள் கொண்டு பலன்கள் அவ்வா அவ்வாறே பெறக்கூடியதாக இருக்கும் நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இவற்றை தவிர்ப்பதற்காக வீட்டில் கண்டிப்பாக வைக்கக்கூடாத வக வள வகையில் இருக்கக்கூடிய செடிகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் என்னென்ன செடியெல்லாம் வளர்த்தலாம், வளர்த்தக்கூடாது இதை பற்றி ரொம்ப அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.